சித்தி செல்வி அவர்களோட யூடியூப் சேனலில் அவங்க பேசுகிற வீடியோஸ்லாம் கேட்டால் இந்த ஆட்டோ டிரைவர்ஸ், டாக்ஸி டிரைவர்ஸ், விவசாயிகள் இவங்கெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டே வேலை செய்யலான்னு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு பயங்கரமாக கதையெல்லாம் சொல்லுவாங்க. ஓகே, அதனால் இது ஒரு ரேடியோ சேனல் மாதிரி ஆகிவிட்டது சித்தி செல்வி அவர்களின் சேனல். நான் என்ன பிளான் போட்டிருக்கேன்னா, இது 24 மணி நேரமும் அந்த ரேடியோ ஓடணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், ஒரு ரேடியோ க்ரியேட் பண்ணி கொடுத்துடணும் சித்தி செல்வி அவர்களுக்கு. ரேடியோனா ரேடியோ சேனலை சொல்கிறேன். நம்மளாலெல்லாம் வந்து சூரியன் எஃப்எம், ரேடியோ மிர்ச்சி இந்த மாதிரி சேனல்ஸ்லாம் க்ரியேட் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கெல்லாம் நிறைய துட்டு வேணும். அதனால் நான் என்ன பிளான் போட்டிருக்கேன், சித்தி செல்வி அவர்களுக்காக ஆன்லைன் ரேடியோ ஒன்று க்ரியேட் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா சித்தி செல்வி அவர்கள் வந்து சூப்பராக அதுலேயே கதை சொல்லி வீடியோஸ் எல்லாம் வந்து திருப்பி ப்ளே ஆகிட்டே இருக்கும். ஆக்சுவலி இது ரேடியோன்றதுனால நம்ம வந்து சித்தி செல்வி அவர்களுக்கு ஆன்லைன் ரேடியோ ஒத்து வராதுன்னு நினைக்கிறேன். ஆன்லைன் டிவி தான் ஒத்து வரும். சரியா? சரி, எப்படியோ ரெண்டுமே பண்ணி கொடுத்துடலாம். ஒன்று ஆன்லைன் ரேடியோ, ஒன்று ஆன்லைன் டிவி, ரெண்டுமே பண்ணி கொடுத்துடலாம். டிவி பார்க்குறவங்க டிவி பாருங்கள், ரேடியோ பார்க்குறவங்க ரேடியோ பாருங்கள் அப்படின்ற ரேஞ்சுக்கு. ஸோ ஒரு வெப்சைட், ரெண்டு வெப்சைட் சித்தி செல்வி அவர்களுக்கு க்ரியேட் பண்ணி கொடுத்துட்டோன்னா அதை வந்து ரெண்டு ஆப்பு கொடுத்துடணும். Selvi Radio, Selvi TV அப்படி சொல்லிட்டு மைவி3 ஆப் மாதிரி ரெண்டு ஆப்பும் கொடுத்துட்டோன்னா இந்த டாக்ஸி ஓட்டுநர்கள், ஆட்டோ டிரைவர்கள், அப்புறம் வந்து இல்லை ரொம்ப தூரத்துக்கு ட்ராவல் பண்ணுறவங்க வண்டியில் பஸ்ஸு கூட கேட்கலாம். பஸ்லெல்லாம் வந்து பாட்டெலாம் போடுவாங்க பாருங்கள். அதுக்கு பதிலாக சித்தி செல்வி அவர்களோட ரேடியோவையோ இல்லை டிவியோ ப்ளே பண்ணி விட்டா அது பாட்டுக்கு ஓடிட்டுருக்கும். என்ன இன்டர்நெட் கனெக்ஷன் தான் தேவை. ஸோ அது பாட்டுக்கு ஓடிட்டுருக்கும். ஸோ எல்லோரும் வந்து ரொம்ப தொலைவில் போகிறவங்க கூட, பேசஞ்சர்ஸ் கூட அப்படியே காதில் வச்சுட்டே பாட்டு கேட்குற மாதிரி கேட்டுகிட்டே போகலான்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு பிளான் இருக்குது. 2 நாள் முன்னாடி தான் யோசித்தேன், சித்தி செல்வி அவர்களோட சேனலை பார்த்துட்டு, ஏன் சித்தி செல்வி அவர்களுக்கு நாம் ஏன் ஒரு ரேடியோ செஞ்சு கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு அல்ப ஆசை தான். சித்தி செல்வி அவர்களே, நான் ரொம்ப பெரிய பணக்காரியாக இருந்திருந்தால் உங்களுக்கு டிவி சேனலே ஓப்பன் பண்ணி கொடுத்துருப்பேன். ஆனால் நம்மளால் அது முடியாது. அதுக்கெல்லாம் பல பல கோடி வேண்டும் என்பதால் அது நம்மளால் செய்ய முடியாது. நீங்கள் இப்போதைக்கு இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அது வளர்ந்து பெருசானதுக்கப்புறம் உங்களுக்கு வருமானம் வேணும் இல்லையா? மெயினாக நீங்கள் யூடியூப்பில் கதறதே அந்த வருமானத்திற்கு தான். அதனால் என்ன பண்ணுவோம், அந்த வெப்சைட் ஆப்லலாம் வந்து கூகுள் ஆட்ஸை போட்டு விட்ருவோம். ஓகே, உங்களுக்கு துட்டு தானாக வந்துடும். ஓகே, அவங்க நீங்கள் வந்து ஒரு வீடியோவில் எத்தனை ஆடு வேணும் உங்களுக்கு? 10 ஆடு போதுமா உங்களுக்கு?
அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். சரியா? உங்களுக்கு காசுக்கு காசு, உங்களுக்கு ரேடியோக்கு ரேடியோ, டிவிக்கு டிவி, இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஜாலியாக நீங்கள் பாட்டுக்கு பேசி ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அது பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கும். எல்லோரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு. ஏன்னா உங்கள் யூடியூப் சேனலில் ஒரு நாளைக்கு ஒரு 2 வீடியோ, ஒரு 3 வீடியோ, இல்லை ஒரு வீடியோ இப்படி தான் வருது. ஓகே, ஸோ அதனால் ஃபுல் டைமாக 24 ஹவர்ஸும் மக்கள் வந்து உங்கள் பேச்சை கேட்டு பயனடைய வேண்டும் என்றால் அது ரேடியோவாகவோ இல்லை டிவியாகவோ மாற்றினால்தான் உண்டு. யூடியூப்பில் அந்த ஃபெசிலிட்டி இல்லை சித்தி செல்வி அவர்களே. அதனால் உங்களுக்கு தனியாக ஒரு வெப்சைட்டோ இல்லை ஆப் இது மாதிரி தான் நாங்கள் க்ரியேட் பண்ணி கொடுக்கணும். சரியா? அதனால் நீங்கள் ரெடியாக இருங்க, உங்களுக்கு நான் எதாவது செஞ்சு தரேன். அதுக்கப்புறம் எல்லோரும் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி எங்கேயாவது ஓடி போவாங்க. எல்லோரும் ஆளுக்கு மென்டல் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. பரவாயில்ல, நமக்கு நாடு உருப்பிடணும், அதுக்கு என்ன வேணாலும் செய்யலாம், எந்த லெவலுக்கு வேணாலும் செய்யலான்றதுனால மக்களே உங்களுடைய கருத்து என்ன? ஏன்னா சித்தி செல்வி அவர்களின் யூடியூப் சேனலை நான் வளர்த்து விட வேண்டும் என்று நினைக்கிறேன். அதாவது யூடியூப் சேனலை வளர்க்க முடியாது நம்ம, ஆனால் அது ஒரு ரேடியோவாகவோ இல்லை டிவியாகவோ கன்வெர்ட் பண்ணி கொடுத்துட்டோன்னா சித்தி செல்வி அவர்களுக்கு அது எவ்வளோ உலகத்துக்கே யூஸ்ஃபுல்லாக இருக்குமே. உலகத்தில் இருக்கிற எங்கே இருக்கிறவன் யார் எங்கே இருந்தாலும், ஏன் மார்ஸில் ஜூபிட்டரில் இருந்தால் கூட கேட்கலாம் இல்லையா, அவங்களுக்கு இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்ததுன்னா. ஸோ உங்களுடைய கருத்து என்ன என்பதை பதிவிடவும். நன்றி.